Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். Mark chapter five verse thirty six. பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு. Do not be afraid, just believe. Hallelujah. வாழ்க்கையை குறித்து அநேகர் இன்றைக்கு பயத்தோட இருக்கிறாங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையை குறித்து நீங்க பயத்தோட இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில அடுத்த எதிர்காலம் என்ன ஆக போகுது? அநேக தேவைகள் இருக்குதே, எங்க குடும்பத்தின் காரியங்கள்ல அநேக தேவைகள் இருக்கு, இது எப்படி சந்திக்கப்பட போகுது? நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன்? ஐயோ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோட இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க, அப்படிதானே? அநேகர் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த பயத்தின் நிமித்தம் அவங்களுக்கு தற்கொலை செய்து நம்ம மரித்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அநேக வாட்டி அந்த எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு நீங்களும் பயத்தோட அப்படி இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய அன்பான மகனே, என்னுடைய அன்பான மகளே, நீ பயப்படாத, என்ன நீ விசுவாசி, உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தேவைகளையும் நான் சந்திப்பேன், உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி போடுவேன். நீ ஒரு சில காரியங்களை குறித்து பயப்படுறல்ல, நீ பயப்படுகிறபடி அந்த காரியம் அப்படி நடக்காது, மாறுதலாய் நடக்கும், நான் அதை உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன் என்று இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுக்குள்ள சில கேள்விகள்லாம் இருக்கும். என்னால இதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ முடியுமா? என் வாழ்க்கையில இதுக்கப்புறம் சமாதானம் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோட நீங்க இருப்பீங்க. அது நிமித்தம் ஒரு பயம் உண்டாகும். ஐயோ நம்மளால இனி சந்தோஷமா இருக்க முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு. கர்த்தர் சொல்லுறார், உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவார். ஏசப்பாவுடைய கிருபையினால நீங்களும் சந்தோஷமாக வாழ முடியும். ஏசப்பாவுடைய கிருபையினால ஒரு சமாதானத்தோட உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஏசப்பாவுடைய கிருபையினால உங்களால எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால ஏசப்பாவை விசுவாசிங்க. எந்த காரியமாக இருந்தாலும், தேவைகளாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லி, ஏசப்பா எனக்கு இதை செய்து தருவாங்கன்னு சொல்லி விசுவாசத்தோட இருங்க. நிச்சயம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானமும் தருவார். அதனால இனி பயப்படாதீங்க, ஏசப்பாவை விசுவாசிங்க. நிச்சயம் அவர் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார், ஒரு மாற்றத்தை தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க இன்னைக்கு பயத்தோட இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்களுக்கு நிம்மதியா வாழ முடியல, பயம் பயம், எப்ப பார்த்தாலும் பயம் தகப்பனே அவங்களுடைய வாழ்க்கையில அதிகமாக இருக்குப்பா. அந்த பயத்தின் நிமித்தம் தகப்பனே சந்தோஷம் இல்லாம சமாதானம் இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
இந்த நாள்ல தகப்பனே பிள்ளைங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க கட்டளையிடுங்க. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த எல்லா பயப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி கொடுங்கப்பா. பிள்ளைங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை நீங்க எடுத்து போடுங்கப்பா. பிள்ளைங்களுக்குள்ள ஆண்டவரே ஏசப்பா உங்களுடைய சமாதானத்தை நீங்க கொடுங்கப்பா. பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தேவைகளை சந்திங்க. எல்லா பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை கொடுங்க. பிள்ளைங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா நம்மளுடைய ஜெபங்களை கேட்டிருக்கிறாங்க. நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். தேவைகள் எல்லாமே சந்திக்கப்படும். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வச்சிருக்கிறாங்க. ஏசப்பாவை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களை அவர் செய்வார். உங்களால ஏசப்பாவுடைய கிருபையினால சந்தோஷமாக சமாதானத்தோட வாழ முடியும். அநேக காரியங்களை ஏசப்பாவுடைய கிருபையினால உங்களாலையும் சாதிக்க முடியும். God bless you. Have a blessed day.